வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி நம்ம தோட்டத்தில் வந்து நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்குற அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும், கொத்து கொத்தாக பூ பூத்திருக்கிறது பூத்திருக்கிறது. இந்த வீடியோட இறுதி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மருந்தோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், அதில் எல்லாமே கிளியராக உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோனல் அப்படிங்கிற ஒரு பிராண்டும் ஜிஜந்தா கம்பெனியில் வர பிரா இது மட்டும்தான் மருந்து தான் நான் அதில் போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா எஸ்கராட்டே இது வந்து பார்த்திங்கன்னா இன்செக்டாக்சைடு, புழு பூச்சி எல்லா தாக்குதலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து அந்த அக்டாரான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும், மைக்ரோனல் பிராண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து அதிகமாக துளிர் வர்றதுக்கும் பூக்கள் வர்றதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நீங்கள் பாருங்கள், அதில் போரான் இருக்கும் இருபது டுவெண்ட்டி பர்சன்ட்டு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்பினேஷனில் வந்து எம்என் மிக்சர் இருக்கும், மைக்ரோ நியூட்ரியன்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஊட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து அதை செடிகளை வந்து அதிகமாக பூ பூக்கிறதுக்கும் அதிகமாக அரும்பு கட்டுறதுக்கும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா துளிர் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கும் அந்த மருந்து வந்து எல்லாமே பயன்படும். நீங்கள் ஒரு முறை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்றது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு எம்எல் வந்து நீங்கள் போடலாம். பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் போதும். இல்லைன்னா ஒன்றரை எம்எல் போடுங்க அதிகபட்சமாக, அதுக்கு மேலே போடாதீங்க. ஏன்னா நம்ம அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இரண்டு நாள் கேப் போட போகிறோம், நம்ம மூணாவது நாள் மருந்து அடிக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அளவு கம்மி, ஒன்றரை எம்எல் போட்டாலே போதும். கடையில் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை எம்எல் சொல்லுவாங்க ஒரு லிட்டருக்கு. என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஒரு ஒன்றரை எம்எல் இருந்தாலே போதுமானது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து சண்டே சண்டே நம்ம வந்து மருந்து அடித்தோம் அப்படின்னா மண்டே அண்ட் டியூஸ்டே நம்ம வந்து லீவ் பண்ணணும், விட்டுறணும். மறுபடியும் நம்ம வெட்னஸ்டே வந்து மருந்து அடிக்கணும். வெட்னஸ்டே அடித்ததுக்கப்புறமா த வி வியாழன் வெள்ளி நம்ம வந்து மறுபடியும் லீவ் பண்ணிடணும். சனிக்கிழமை நம்ம மருந்து அடிக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நா ஞாயிறு திங்கள் விட்டுறணும், செவ்வாய்க்கிழமை மருந்து அடிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து நோய் தாக்குதல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கிட்டே ஒரு ஒரு one or two weeks three weeks நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே வரும் வந்தோம்னா நமக்கு நல்லா தோட்டத்தில் நம்ம கண் எதிரில் வந்து நமக்கு ரிசல்ட் தெரியும். இந்த மெயினாக வந்து இந்த முடக்குலேருந்து நமக்கு வந்து விடுதலை ஆகிறது நம்ம கண் எதிரில் தெரியும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கேப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் நம்ம அடித்தா மட்டும்தான் அந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி அண்டாமல் நம்ம கா பாதுகாக்க முடியுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஹை டோஸ் வந்து நம்ம அடித்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு எம்எல் இல்லை ரெண்டரை எம்எல் நம்ம போட்டு நம்ம அடிக்கிறோம் அப்படி ஒரு லிட்டருக்கு நான் சொல்கிறேன். ஒரு பத்து லிட்டருக்கு முப்பது எம்எல் போட்டு இருபத்தஞ்சி எம்எல் நம்ம போட்டு அடிக்கிறோம். மேக்ஸிமம் எல்லா இடங்களும் சரி, எல்லா மருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க பத்து லிட்டர் வாட்டருக்கு. இதில் நான் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரு ஒரு லிட்ரு வாட்டருக்கு ரெண்டரை எம்எல், பத்து லிட்டர் வாட்டருக்கு தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சி எம்எல். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பத்து லிட்டர் தண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா பதினஞ்சு எம்எல் கூட போடுங்க போதும். இருபத்தஞ்சி எம்எல்க்கு பதிலாக பதினஞ்சு எம்எல் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் அடி அடிச்சுக்கிட்டே இருந்தது, அதாவது வாரத்தில் ஒரு முறை அடிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க அந்த ஹை டோஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து இருபத்தஞ்சி எம்எல் இருபத்தஞ்சி எம்எல் போட்டோம்னா செடி தாங்கணும், செடி தாங்காது, பூவெல்லாம் பட்டு போவோம். இது வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நானும் இருபத்தஞ்சி முப்பது எம்எல் போட்டு அடித்தேன். கொத்து கொத்தா இப்போ பூ பூத்துருக்க பார்த்தீங்க இல்லைங்களா? ஃபஸ்ட்டு டோஸ் வந்து பத்து லிட்டருக்கு வந்து முப்பது எம்எல் போட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி எம்எல் போட்டேன். போட்டு அடித்தோன்னே பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவப்பு கலர்லாம் ஒரு மாதிரி கருகி போச்சு. அடுத்த முறையை நான் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டேன். இது யாருமே நமக்கு வந்து சொல்லி தர மாட்டாங்க. இது யாரும் வந்து நம்ம வந்து இதுதான் ரேஷியோ அப்படிங்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து நம்ம சொந்த அனுபவத்திலே நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ நான் ஏதோ இப்போ கற்றுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு இல்லை. இது என் தோட்டத்தில் ஹைடோஸ் பண்ணி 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 பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக பிரச்சனை என்னன்னா, பூவெல்லாம் வந்து முடக்கு கூடவே சேர்த்து பூவெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போய் அந்த வேஸ்டேஜ் அதிகமாகிடுச்சு எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன், அடுத்த மருந்தை வந்து உடனடியாக வந்து குறைச்சிட்டேன். மருந்தோட அளவு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்தமாதிரி குறைச்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தான் அடிக்க போகிறேன் பத்து லிட்டர் தண்ணிக்கு. அப்போது இந்த ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம ரெண்டு மூணு நாள் அடிக்கும்போது இந்த டோஸே போதும்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு மேலே நம்ம அடிக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா மருந்து நம்ம தெளிச்சுக்கிட்டே இருந்தால் இந்த பூச்சி நம்ம தோட்டத்தில் அண்டாமல் இருந்தாலே போதும். அந்த ஸ்டிக்கி பேப்பர் இருக்குது பார்த்திங்கன்னா, நான் கூட இந்த முறை வாங்கிட்டு போயிருந்தேன் நிறையா ஸ்டிச்சு பேப்பர். அது நான் வந்து தோட்டத்தில் வைக்கிறதுக்கு நான் மறந்தாச்சுங்க. நான் அது மறந்துட்டு நான் திருப்பி பேக் டு நான் வந்து வந்துட்டேன். என்னால் அதை வைக்க முடியாமல் போயிடுச்சு. அது அப்படியே வீட்டிலே இருக்குது. அது இனிமேல் தான் பார்த்து நம்ம சொல்லி தான் நம்ம தோட்டத்தில் கொண்டு போய் வைக்கணும். ஸ்டிச்சு பேப்பர் வந்து எல்லோ கலரில் இருக்கும் பாருங்கள். அதை கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு நாலு மூலையில் வந்து நம்ம ஒரு க ஒரு குச்சியில் கட்டி தொங்க விட்டால் கூட அதுவே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மல்லி தோட்டத்தை அந்த பார்டரில் சாமந்தி செடி செண்டு மல்லி ச கொண்டு வந்து நடலான் இருக்கேன். எல்லோ கலரில் ஒரு ஒரு பார்டரில் ஒரு பத்து இருபது செடி, அந்த பார்டரில் பத்து இருபது செடி கொண்டு வந்து நடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இல்லைனா மக்காசோளம் கொண்டு வந்து நடலான்னு பார்க்குறேன் வரப்பில்.
இதெல்லாம் நம்ம நட்டோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். அதுவே வந்து பார்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிற பூச்செல்லாம் அங்கேயே உட்காந்துட்டு அங்கேயே மு அதனுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடும். நம்ம உள்ள தோட்டத்துக்குள்ளே வர்றது ரொம்ப குறைக்கலாம். இது வந்து நான் வந்து பண்ணலான்னு நினை நினைக்கிறேன். இந்த முறையாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் என்ன இந்த கொஞ்சம் ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் சொன்னோம்னா மக்காசோளம் நம்ம விதை கொண்டு வந்து நம்ம என்ன நடுறதுல என்னங்க இருக்குது? இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு ஊரில் இல்லைங்களா? சும்மா ஒரு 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 ப நூறு கிராம் விதை வாங்கினா போதும். பத்து ரூபா இல்லை ஒரு நூறுரூபா தான் இருக்கும் விதை. அதை கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு குச்சி வச்சு ஓ ஓட்டை போட்டு அதில் வந்து நம்ம வந்து மக்காசோளத்தை ஊனி விட்டோம்னா அதில் மக்காசோளத்தில் வந்து அதிகமாக மஞ்சளாக இருக்கிறதுனால மக்காசோளம் அதில் வந்து தான் நிறையா பூச்சி தாக்குதல்லாம் நிறையா அதிகமாக அட்டாக் பண்ணும். அதேமாதிரி செண்டு மல்லி கூட நம்ம வந்து ஒரு செண்டு மல்லி செடி வந்து ஐம்பது காசு இருபத்தஞ்சி காசு அப்படி கிடைக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நானே இப்போது சொல்லலான் இருக்கேன் வீட்டில், கொஞ்சம் வரப்பில் கொண்டு வந்து நடுங்க அப்படின்னு சொல்லலான் இருக்கேன். ஏன்னா நல்லா நமக்கு தெரியுதுங்க, ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோ பூ வரணும் அப்படின்னா அந்த நோய் தாக்கத்திலும் முடக்கும் வந்து உக்காந்ததுன்னா தோட்டத்தில் பத்து கிலோ பூ கூட நம்மளால் உருப்படியாக எடுக்க முடியல. அப்படி ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோ பூ வந்திருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிலோ பூ எடுக்கிறதுக்கு நம்மளால் முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோ முடக்க தொல்லை நமக்கு வந்து தோட்டத்தில். அப்போ தான் நம்ம வந்து பேட்டர்னை டக்கு டக்குன்னு மாற்றி இந்த மருந்து வந்து கொஞ்சம் டோஸை கம்மி பண்ணி கொஞ்சம் நிறையா பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு புது விதமான ஒரு அனுபவம் நமக்கு வரும்போது அதை நம்ம வந்து கற்றுக்கிட்டதுனால அதை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது மருந்தோட ஃபோட்டோ வருது பாருங்கள், நான் போட்டிருக்கேன் பாருங்கள். கிரேசியா, எக்ஸ்கராட்டு, அப்புறம் அக்கரெட்டான்ட்டு ஒரு பிராண்டு, இதெல்லாம் பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so மச்ங்க.